நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யூரோப்புக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை வந்திருக்கு. யூரோப் வந்து இருளில் முழுக போகுதா, அப்படி இல்லைன்னா அவங்க குளூரில் நடுங்க போறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பாவுக்கு கத்தார் வந்து எரிவாயு சப்ளையை நிறுத்த போறோம் அப்படின்னு மிரட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Russia வுக்கு வந்து டிபெண்டன்ஸாக அதிகமாக இருந்தது யூரோப்பு. ஸோ அதை எப்படி அவங்க துண்டிச்சாங்க, அதனால யூரோப்பினுடைய பொருளாதாரம் எப்படி ஆட்டம் கண்டுச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு சர்வதேச எரிசக்தி மாநாட்டில் நடந்த சூடான விவாதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே வந்து மிக அதிகமான எல்என்ஜி, அதாவது இந்த லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ் வந்துட்டு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடான கத்தார் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியனுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. கத்தாரினுடைய நேரடி எச்சரிக்கை என்ன, ஐரோப்பாவுக்கு எரிவாயு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். கத்தாருடைய எரிசக்தி துறை அமைச்சர், அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தார் எனர்ஜியின் CEO அப்படின்னு சொல்லக்கூடிய சதே ஹரேஷி அல் காபி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவுக்கு ஒரு மிக தெளிவான எச்சரிக்கையை வந்து கொடுத்திருந்தாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவர் வச்ச முக்கியமான நிபந்தனைகள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஐரோப்பிய யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதனோட பேர் வந்து CSDDD அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது corporate sustainability due diligence directive. இதை ஏன்டா என்கிட்ட சொல்ற அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கு. இந்த சட்டம், அதாவது ஐரோப்பியனுடைய வணிகம் செய்யும் பெரிய நிறுவனங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய உற்பத்தி மற்றும் சப்ளை செயினை வந்து எந்த இடத்திலும் மனித உரிமை மீறல் அல்லது சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு ஏற்படாத வகையில் வந்துட்டு இதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல ஒரு விஷயம் பார்க்கணும். என்னன்னா, அவங்க எங்க வேணா மேனுஃபேக்சரிங் பண்ணலாம், ஆனா இந்த கண்டிஷனை அவங்க வந்து மீட் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி யூரோப் வந்து சொல்லுது. இந்த சட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ஒன்னு வந்து பசுமை இல்லா வாயுக்களை வந்து குறைப்பது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பசுமை இல்லா வாயுக்கள்னா அந்த நான் கிரீன் கேசஸ், இதனுடைய எமிஷன் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நெட் ஜீரோ, அதாவது பூஜ்ஜிய இலக்கு வந்து வச்சிருக்காங்க. அது எமிஷன் வந்து ஜீரோவா இருக்கணும்ன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது போன கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரணமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நெட் ஜீரோ அப்படின்றது என்னன்னா, நாம வெளியிடுற கார்பன் வாயுனுடைய, அதாவது இந்த கிரீன் கேசஸ்லாம் இருக்கு, அதனோட அளவு இயற்கையிலே அல்லது தொழில்நுட்பம் மூலமா வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அந்த கிரீன் கேசஸோட அளவு கூட மேட்ச் ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது கார்பன் எவ்வளவு வந்துட்டு வெளியிடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கார்பனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுதான் இதனுடைய மெயின் விஷயமா பாக்குறாங்க. இந்த பூஜ்ஜியம் பண்றது அப்படின்னா என்னன்னா, ஒரு அணுவை கூட நம்ம வெளியே விடுறது அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அதாவது கார்பன் வந்துட்டு கொஞ்சம் சுத்தமா வந்து கம்மி பண்ணணும் அப்படின்றது அர்த்தம் இல்லை. அதாவது கொஞ்சம் கார்பன் வாயுவை வந்து வெளியிட்டாலும் அதே அளவுக்கு அதை வந்து மரங்களை வளர்த்தோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஓஷனை வந்து பயன்படுத்தியோ, அது கடல்ல இருந்து எதனா ஒரு பண்ணியோ, அப்படி இல்லைன்னா கார்பனை வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ணி, கார்பன் கேப்சர் பண்ண வைக்கிறது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடை பூமிக்குள்ள அனுப்புறது, வெளியில வந்துட்டு அட்மாஸ்பியர்ல விடாம பூமிக்குள்ள அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு செஞ்சு இதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. நல்லா நம்ம இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கணும். ஜீரோ பண்றது அப்படின்பொழுது என்ன சொல்றாங்க அவங்கன்னா, நீங்க எங்க வேணாலும் ப்ரொடக்ஷன் பண்ணுங்க, எப்படி வேணாலும் ப்ரொடக்ஷன் பண்ணுங்க, ஆனா அந்த ப்ரொடக்ஷனுக்கு நீங்க எவ்வளோ எமிஷன் பண்றீங்களோ அதுக்கு ஈக்குவலா நீங்க வந்துட்டு அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமாகும்னு தெரியல. சரி, நெட் ஜீரோ சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்தார் வந்து ஆட்சேபம் செய்யுது. கண்டிப்பா இது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் தான். ஆனா யூரோப் வந்து இதை பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனும் விதிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நெட் ஜீரோ இலக்கை வந்து எட்டவே முடியாது அப்படின்றத நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், இது எங்களால அடைய முடியாத இலக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த நெட் ஜீரோ பண்ணல அப்படின்னா 50% வந்து பெனால்டி போடுவோம் அப்படின்னு யூரோப் சொல்லியிருக்கு. அதாவது இது என்ன சொல்லுதுன்னா, கத்தார் வந்து விதிமுறைகளை மீறினாங்க அப்படின்னா இந்த சட்டப்படி அவங்களுடைய மொத்த உலகத்தினுடைய வருமானத்துல 5% வந்து பெனால்ட்டியா யூரோப்புக்கு அவங்க கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எங்க வேணாலும் அவங்க வியாபாரம் பண்ணிக்கலாம், ஆனா இந்த நெட் ஜீரோ எமிஷனை வந்துட்டு அவங்க கண்டிஷனை வந்து மேட்ச் பண்ணல அப்படின்னா எவ்வளோலாம் அவங்க வியாபாரம் பண்ணாங்களோ அதுக்கான பெனால்ட்டியா யூரோப்புக்கு கட்டணும். இது ஏன் இப்படி ஒரு சட்டம்னே தெரியல. ஸோ அவங்க எப்படி அதை பேலன்ஸ் பண்ண முடியும்னு தெரியல. ஸோ முடிவு என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஐரோப்பா வந்து இந்த சட்டத்தினோட கடுமையை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கத்தார் சொல்லுது. அப்படி இல்லைன்னா இந்த சட்டத்தை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா 100% வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஐரோப்பாவிற்கு எல்என்ஜியை ஏற்றுமதி பண்ண மாட்டோம் அப்படின்னு கத்தார் தெளிவா சொல்லியிருக்கு. இதுல ஐரோப்பா நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது கத்தார் அமைச்சர் வந்து மிக தெளிவா சொல்லியிருக்காரு, ஐரோப்பாவிற்கு கத்தாரினுடைய எரிவாயு வந்து கண்டிப்பா தேவை, ஆனா இந்த சட்டம் எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனங்களுக்கு மட்டும் பாதிக்காது, கார் மேனுஃபேக்சரர்ஸையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கார் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போதும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், எமிஷன்ஸ்லாம் வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. டொயோட்டா போன்ற கார் தயாரிப்பு நிறுவனங்கள் உட்பட தங்கள் சப்ளை செயினை வந்து பாத்தீங்கன்னா இந்த விதிகளுக்கு வந்து ஒத்து போகாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அனைத்து உலகளாவிய நிறுவனங்களையும் வந்து இது பாதிக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி கத்தார் சொல்லுது. ஆனா ஐரோப்பா வந்து இதை ரொம்பவும் தீவிரமா வந்து பாக்குறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எல்என்ஜி மேனுஃபேக்சர் பண்ணி அதை யூரோப்புக்கு அனுப்பும் பொழுது அந்த எல்என்ஜி மேனுஃபேக்சர் பண்ணும் பொழுது ஏற்படக்கூடிய எமிஷனை வந்து இவங்க கம்மி பண்ணணும் அப்படின்னு யூரோப் சொல்லுது. அதுக்கு கத்தார் வந்து மரங்களை நட்டு அந்த கார்பன் எமிஷனை வந்துட்டு கம்மி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கார்பன் எமிஷன் கம்மியாகாத அளவுக்கு ஆனா அந்த மூலப்பொருட்கள், அதாவது கேஸ்ல சேர்க்கக்கூடிய மூலப்பொருட்களை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வழியில அந்த எமிஷனுக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைஸ் பண்ற மாதிரி விஷயங்களை வந்துட்டு கத்தார் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூரோப் சொல்லுது. அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணும்பொழுதே இந்த விஷயத்தை அவங்க பண்ணிடுங்க, நீங்க நாங்க எவ்வளவு வந்து எரிவாயு நீங்க கொடுக்குறீங்களோ அதை நாங்க அட்மாஸ்பியர்ல செலவு பண்ணுவோம், எங்களுடைய வீடுங்களுக்கு நாங்க வந்து கேஸ் யூஸ் பண்ணுவோம், கார்ல யூஸ் பண்ணுவோம், எல்லாத்துலயும் நாங்க யூஸ் பண்ணுவோம், அது வந்து கார்பனை வெளியிடும். அந்த கார்பனை வெளியிடுறதுக்கு முன்னாடி நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது எவ்வளவு கார்பன் பிரச்சனை ஆகுதோ, எத்தனை எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த நான் கிரீன் கேசஸ் வெளியே வருதோ அதுக்கு ஈக்குவலா நீங்க மரத்தை நட்டோ இல்லை ஏதோ ஒரு வழியில நீங்க கார்பனை ஓஷன்ல விட்டோ அதை நீங்க ஸ்டெபிலைஸ் பண்ணணும். அப்பதான் நாங்க விடுற கார்பனும் நீங்க விட்ட கார்பனுக்கும் வந்துட்டு ஒரு ஈக்குவல் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு புதுவிதமான கண்டிஷனாவே இது வந்து பார்க்கப்படுது. ஸோ இதனால தான் கத்தார் ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு, இவ்வளோ பெரிய கண்டிஷன்லாம் நீங்க வச்சீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எரிவாயுவே தரமாட்டோம், நாங்கள் வேற ஏதாவது நாடுகளுக்கு வித்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி கத்தார் சொல்லியிருக்கு. சரி, அடுத்து நம்ம இதுல முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா, Russia வோட எரிவாயு வந்து ஐரோப்பா வந்து துண்டிச்சது எப்படி அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா அவங்க இப்போ கத்தார்ட்ட இருந்தும் அமெரிக்கா இருந்தும் வாங்கிட்டு இருக்காங்க.
ஐரோப்பாவோட பொருளாதாரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்டத்தையும் கண்டுச்சு இதில் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முதல்ல வந்திருக்கிற பெரிய டேஞ்சர் என்னன்னா கத்தார் இப்போ நிறுத்த போகுது. ரெண்டாவது இவங்க Russia நிறுத்தத்துக்கான ஏற்பட்ட விளைவுகளும் நம்ம வந்து பார்ப்போம். ஐரோப்பாவுடைய வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எரிவாயு தான் நம்பி இருக்குது. ரஷ்யன் எரிவாயு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் பைப் லைன் மூலியமா வந்தே ஆகணுன்ற நிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஆனால் 2022க்கு அப்புறம், அதாவது இந்த உக்ரைன் Russia வாருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலை வந்து தலைகீழாக வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்ல இருந்து Russia வுக்கு எதிராக கொண்டு வந்த பொருளாதார தடைகளுக்கு பிறகு ஐரோப்பிய யூனியன் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலை வந்து எதிர்கொண்டாங்க. அதுதான் வந்து Russia வுடைய எரிவாயு இல்லாமல் எப்படி வாழறது அப்படின்னு சொல்லிட்டு குளிர்காலத்தை எப்படி சமாளிப்பது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா யூரோப்ல பயங்கர த்ரெட்டனிங் ஃபேக்டரே வந்து வின்டர் சீசன் தான். வின்டர் சீசன்ல அவங்க சர்வே ஆக முடியாது கேஸ் இல்லாம. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ரஷ்ய எரிவாயுவை ஐரோப்பா எப்படி துண்டிச்சுது அப்படின்றத பார்ப்போம். யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணாங்க அப்படின்னா RE power EU அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து ஆரம்பிச்சாங்க. 2 வருடங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த திட்டம் கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 2021 ஐரோப்பாவினுடைய மொத்த எரிவாயு தேவையில வந்து 45% வந்து Russia ல இருந்து தான் வந்துச்சு. 2024 இந்த வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்ணி கிட்டத்தட்ட வெறும் 19% அவங்க குறைச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா இன்னும் முழுசா வந்துட்டு அவங்க கம்மி பண்ணல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். இந்த வாங்கின லெவல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு தான் வந்து ஐரோப்பா இப்போ வரைக்கும் சொல்லுது. இந்த வெற்றியை அடையிறதுக்கு அவங்க ஒரு 3 வழியை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்னு என்ன அப்படின்னா புதிய சப்ளையர்களை வந்து தேடினாங்க. அதாவது நான் இப்போ சொன்ன மாதிரி இப்போ ஏற்கனவே ஒருத்தர் த்ரெட்டன் பண்றாரு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சப்ளையர் அவங்க தேடினாங்க. Russia வினுடைய எரிவாயு நின்னதுக்கு அப்புறம் ஐரோப்பா வந்து அவசர அவசரமா பல நாடுகளை வந்து அணுகுச்சு. அதுல வந்து அமெரிக்கா இப்போ நிலவரப்படி பார்த்தீங்கன்னா Russia வுக்கு பதிலாக வந்து அமெரிக்கா தான் ஐரோப்பாவுடைய முக்கிய எரிவாயு சப்ளையரா வந்து மாறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அமெரிக்காவுடைய LNG, அதாவது லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ் வந்து கப்பல் மூலம் வந்து திரவ வடிவில் வந்து இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா நார்வே குழாய். நார்வே குழாய்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த நார்வே குழாய் எரிவாயு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐரோப்பால பெரும்பாலான நாடுகளுக்கு வந்து இது போய் சேருது அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்ய எரிவாயு கிடைக்காதப்போ ஐரோப்பாவுக்கு கை கொடுத்த ஒரு லைஃப் லைன் மாதிரி தான் இதை வந்து பாக்குறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த நார்வே பைப் லைன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பைப் லைன் இல்லை, இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு நீருக்கு அடியில் உள்ள ஒரு போக்குவரத்து அமைப்பாக தான் வந்து பாக்குறாங்க. நார்வேனுடைய கடல் பகுதியில் இருக்கிற எரிவாயு எடுக்கும் இடங்கள்ல இருந்து, அதாவது இந்த கேஸ் ஃபீல்ட்ஸ்ல இருந்து, கடல்ல இருக்கிற கேஸ் ஃபீல்ட்ஸ்ல இருந்து குழாய் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா மற்றும் இங்கிலாந்து உள்பட பல நாடுகளுக்கு வந்து இந்த எரிவாயு அனுப்புறாங்க. இப்போ ரஷ்யன் கேஸ் பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் இந்த பைப் லைன்ல இருந்து ஓரளவுக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்த மொத்த குழாயினுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 8800 கிலோமீட்டருக்கும் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க இருந்து வருதுன்னா நார்வேல இருந்து புறப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த யூரோப்ல இருக்கக்கூடிய மெஜாரிட்டி கண்ட்ரிஸை வந்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஜெர்மனிக்கு போகுது, இங்கிலாந்துக்கு போகுது, பிரான்ஸ் போகுது, பெல்ஜியம் போகுது, போலந்து போகுது. இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு இது சப்ளை பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காட்ட வாங்கினாங்க, நார்வேட்ட வாங்கினாங்க, அப்புறம் அந்த கத்தார் மற்றும் பிற நாடுகள்ல இருந்து வாங்குறாங்க. ஆப்பிரிக்க நாடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க. ஆனால் கத்தார் வந்து அதிகப்படியாக சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நாடாகவும் இங்கே பார்க்கப்படுது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன பண்ணாங்கன்னா எரிவாயு சேமிப்பு, அதாவது கேஸை வந்துட்டு ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வாங்கி கிடங்குகளில் வந்து அடைச்சு வச்சு அதையும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு யூஸ் பண்ணி ரஷ்யன் கேஸ் இல்லாமல் ஓரளவுக்கு தப்பிச்சாங்க அப்படின்னு தான் வந்து நம்ம இதில் பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா தேவையை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எரிவாயுனுடைய விலையை வந்து அதிகமாக இருந்தனால மக்கள் தானாவே வந்து எரிவாயு பயன்பாட்டை வந்து குறைச்சிட்டாங்க. ஏன் அதிகமாச்சு? அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணுறது காஸ்ட்லி, இந்த சைடில் மிடில் ஈஸ்ட்லேருந்து இம்போர்ட் பண்ணுறது அவங்களுக்கு காஸ்ட்லி அப்படின்றதுனால விலை ஏற ஆரம்பிச்சிச்சு. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எரிவாயுனுடைய பயன்பாட்டை வந்து கம்மி பண்ணிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்து தொழிற்சாலையோட உற்பத்தி வந்து குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றோம். மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெப்பமூட்டும் கருவிகளை வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டை வந்து கம்மி பண்ணிட்டாங்க, ஹீட்டர்ஸ் எல்லாம் கம்மியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 2021 எரிவாயு பயன்பாடு வெறும் 13% வந்து குறைஞ்சுது ஆஸ் யூசுவலோட அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த மாற்றத்தினால பொருளாதார பாதிப்பு யூரோப்புக்கு என்ன மாதிரியான ஒரு பொருளாதார பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதுல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்ய எரிவாயுலேருந்து விடுபட்டதால ஐரோப்பாவுக்கு வந்து பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியை வந்து சந்திச்சுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடுமையான இன்ஃபிளேஷன் மற்றும் விலையேற்றத்தை வந்துட்டு ஐரோப்பா சந்திச்சு. Russia சப்ளை குறைஞ்சத உடனே என்ன ஆச்சுன்னா ஐரோப்பிய எரிவாயு விலை வந்து 8 மடங்கு வரை உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. நாம எவ்வளோ வாங்கிட்டு வந்தோம் அதுல இருந்து 8 டைம்ஸ் வந்து அதிகமாக பே பண்ணி கேஸினுடைய விலையை வந்து யூரோப்ல யூஸ் பண்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உக்ரைன் Russia வாரால யூரோப்பும் வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டு தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதனால என்ன ஆகி போச்சுன்னா மின்சாரம் மற்றும் உற்பத்திக்கான செலவுகள் வந்து தாறுமாறா ஏறி போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. விலைவாசி அதிகமாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஐரோப்பியோட அதாவது யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணாங்கன்னா வட்டி விகிதத்தை வந்து ஏத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அங்க அதிகமாகி போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால பொருளாதார வளர்ச்சி வந்து ரொம்பவே குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. மட்டும் இல்லாம மந்த நிலைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம எரிவாயு அதிகம் பயன்படுத்தக்கூடிய ரசாயனம், உரம், இரும்பு மற்றும் அலுமினிய தொழிற்சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா ஜெர்மன்லாம் இது வந்து நிறைய நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நிறைய ப்ரொடக்ஷன் ஃபேக்டரிஸ் வந்து ஜெர்மன்ல வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த சவால்கள்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது யூரோப்புக்கு Russia விலேருந்து ஐரோப்பா கிட்டத்தட்ட விடுபட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய அவங்க இப்போ வாங்குறது கிடையாது, ஆல்மோஸ்ட் கம்மி பண்ணிட்டாங்க. ஆனா இன்னும் 2 பெரிய சவாலும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சில எஞ்சிய நாடுகள், அதாவது எஞ்சிய நாடுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய இந்த ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னும் வந்து Russia வோட ஆயில தான் நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. Russia வினுடைய குழாய் எரிவாயுவை வந்து பெருசா நம்பி அவங்க வந்துட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த நாடுகள் முழுசா வந்து Russia வினுடைய ஆயில இருந்து விடுபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பார்க்கப்படுது. அவங்களுடைய ஜாப் லொகேஷனால Russia வோட வந்து நேரடியாக குழாய் எரிவாயு வராத போதிலும் இந்த ரஷ்யன் திரவ எரிவாயு வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் இன்னும் வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் ஹங்கேரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெமண்டஸாக சப்போர்ட் பண்ணுவோம் Russia வுக்கு. நிறைய டைம் அவர் ஜெலன்ஸ்கி ஆப்போசிட்டா பேசுவார் ஹங்கேரியோட பிரசிடென்ட் எல்லாமே. ஸோ இந்த ரெட்டை நிலை தான் வந்து தற்போது யூரோப்ல இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய அரசியல் அபாயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது நான் ஃபர்ஸ்ட் சொன்னது எல்லாமே இதெல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் இவங்களுக்கு வாங்கிட்டு இருக்காங்க, எந்தெந்த நாடு, அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சில நாடு வாங்கல ரஷ்யன் ஆயில, ஒரு சில நாடு வாங்கிட்டு தான் இருக்கு, இன்னும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரல அப்படின்றது பாக்குறாங்க. பிளஸ் இவங்களுக்கு 8 மடங்கு மேல அதனுடைய காஸ்ட்டும் அதிகமாகி போச்சுன்றதான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது என்னன்னா அரசியல் பிரச்சனையும் வருது. அரசியல் பிரச்சனை நம்ம யாரை பார்ப்போம்? ட்ரம்ப் தான் பார்ப்போம். அவர் தான் வந்து உலகத்துல மிகப்பெரிய பிரச்சனையாவே வந்து இன்னைக்கு வரைக்கும் உருவெடுத்திருக்காரு. ஸோ அமெரிக்காவில இருந்து எரிவாயு வந்து இறக்குமதி செய்து அதிகரித்த பிறகு donald trump போனவங்க என்ன பண்ணுவாங்க, அதிமுக இருக்கும்போது அவங்க எரிசக்தி கொள்கையை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லப்படுது. திடீர்னு அவர் என்ன பண்ணுவார், நான் உங்களுக்கு ஆயில் ஒரு நாளைக்கு 10 லிட்டர் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் நீங்கள் வந்துட்டு $1 பதிலாக $10 கட்டணும் அப்படின்ற சொல்ல வாய்ப்பு இருக்கு. இல்லை நீங்கள் என்கிட்ட அந்த ஆயில் நான் வாங்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நிறைய வெப்பன்ஸ் நீங்கள் வாங்கணும்னு டிமாண்ட் பண்ணலாம், அப்பதான் ஆயில் கொடுப்பேன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து ட்ரம்ப் எப்பவுமே வைப்பார் அப்படின்னு தான் பார்க்க போறது. மேலும் இப்போ நம்ம கத்தார் என்ன சொல்லிட்டாங்க, நான் சடனாக உங்களுக்கு ஆயில் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இங்கே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அரசியல் பிரச்சனைகளும் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சஸ்டைனபிளாக அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது ஒரே ஒரு விஷயம், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் மலிவு விலையில கிடைச்சது ரஷ்யன் ஆயில் மட்டும் தான் நம்ம இங்கே பார்க்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா ரஷ்ய ஏரியாவை நம்பி இருந்து வந்து குறைஞ்சிருச்சுன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஐரோப்பா அதனுடைய எரிசக்தி பாதுகாப்பை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளாக இல்லை அப்படின்றது தான் வந்துட்டு இங்கே கூட்டுறா இருக்கு. மேலும் இவங்க ரஷ்யன் ஆயிலை குறைச்சிட்டு வெளியிலேருந்து வாங்குறதுக்காக இவங்க கொடுக்கப்பட்ட விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ பணவீக்கம் ஆகட்டும், குறைந்த வளர்ச்சி, அதுவும் அது பொருளாதார மந்த நிலை, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை வந்து ஐரோப்பா வந்து இப்போ சந்திச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூரோப்பை பொறுத்த வரைக்கும் கேஸ் இல்லாமல் எதுவுமே கிடையாது. உக்ரைன் Russia வாருக்கு அப்புறம் தான் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கும் ரஷ்யன் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து யூரோப்புக்கு அப்படின்றது. ஸோ அதனுடைய டிபெண்டன்சி அவங்க கம்மி பண்ணாலும் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அதுக்கான விலைகள் வந்து அவங்க அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். நிறைய கண்ட்ரியோட, அதாவது யூரோப்பியன் யூனியனுடைய வளர்ச்சியை வந்து மந்தமாகி போச்சு, நிறைய வேலையில்லா திண்டாட்டமாகி போச்சு, ஏகப்பட்ட ஃபேக்ட்ரி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வின்டர் வரப்போகுது, அவங்க அதிக விலை கொடுத்து கேஸ்லாம் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து யூரோப் வந்து சந்திச்சிருக்கு. இதுக்கிடையில வந்து இந்த கத்தாரோட அறிவிப்பு வந்து மிகப்பெரிய அடியாக வந்து பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். பட் யூரோப் சைட்லும் யோசிக்கணும், இந்த மாதிரி ஒரு மிக குழப்பமான ஒரு சட்டத்தை வந்து அவங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இனிமே அவங்க வந்து புவி வெப்பமாக அதில் தடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் ப்ரொடக்ஷன் பண்ணுற நாடு வந்துட்டு எப்படி அதை வந்து பொறுப்பேற்றுக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. அவங்க தெளிவாக ஒரே விஷயம் தான் சொல்றாங்க, நான் உங்ககிட்ட கேஸ் வாங்குறேன், அதுலேருந்து வர எமிஷனுக்கு நீ வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வழிகளை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த சட்டத்தை தான் கத்தார் வந்து எதிர்க்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சென்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் thank you, bye, Jai Hind.